கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு கண்ணீயம் தவறாதே அதில திறமையை காட்டு ஆத்திர கண்ணை மரத்தின் போது அறிவுக்கு வேலை கொடு உன்னை அழுத்திட வந்த பகைவன் என்றாலோ அன்புக்கு பாதை வீடு மணிக்க தெரிந்த மனிதனில் உள்ள மாடிக்க கோயிலப்பா அப்பா இதை மறந்தவன் தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏனோ அகம்பாவம் இதனால் உண்டோ லாபம் இதை எண்ணி பாரு தெளிவாகும் கத்தியை தீட்டாதே முந்தன் புத்தியை தீட்டு கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு தவராதே தவறாதே அதில திறமையை காட்டு ஆத்திர கண்ணை மரத்தின் போது அறிவுக்கு வேலை கொடு உன்னை அழுத்திட வந்த பகைவன் என்றாலோ அன்புக்கு பாதை வீடு மணிக்க தெரிந்த மனிதனில் உள்ளோ மாடிக்க கோயில் அப்பா இதை மறந்தவன் வாழ்வுத்தோட தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏனோ அகம்பாவம் இதனால் உண்டோ லாபம் இதை எண்ணி பாரு தெளிவாகும் கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு